Surakkai kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Madurai Prati Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து surakkai kootu எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். பருப்பெல்லாம் இல்லாமல் சும்மா surakkai kootu மட்டும் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக 5 மினிட்ஸில். ஸோ நான் அதுக்கு குக்கரில் வந்து ஒரு கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 சின்ன சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு பாதி பச்சை மிளகா நான் ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அடிஷ்னலாக காரம் வேணும்னா ஃபுல்லாக கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 3 பல்லு பூண்டு வந்து நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்பு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதோட கொஞ்சம் சாம்பார் பொடி ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக ஆட் பண்ணுறேன். அப்புறம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் சொரக்காய், அதை ஆட் பண்ணிக்கோங்க.
சுரக்காலேயே கொஞ்சம் தண்ணி கண்டென்ட்டு நிறையா இருக்கும். அதனால் சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் போட்டால் போதுங்க, surakkai kootu ரெடி. ஸோ நான் குக்கரில் வந்து ஒரு 2 விசில் போட்டிருக்கேன். 3 விசில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, surakkai kootu ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.